ஓடு மழை பெஞ்சு ஊரெல்லாம் தண்ணி.
மழை பெஞ்சு ஊரெல்லாம் தண்ணி, அந்த மலையாண்டி சாமிக்கு தொடத்தன். மீச மீச வேற வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.
அரோகரா கோவிந்தா கோவிந்தா கோவிந்தா.
இவ எங்கிட்ட இளவு வீட்டுல ஒப்பாரி வைக்கிற சிரிக்கியா இருப்பா போலையா? ஆமா, நம்ம வேலையை சரியா சாக்கணும். நீங்க என்ன பாக்குற எடுத்து கூறுங்க.
ஏமா ஏமா உங்க வியாபாரத்தை கூற சொல்லிட்டு போயிட்டாரு.
ஏயா என்னங்க? ஆமா, ஏன் வார்த்தை குறை சொல்லல, என்ன பண்றோன்னு சொல்லி யோசிச்சுட்டு போயிருக்காரு.
சிறப்பா கூறுங்க பாப்பா. ஏமா கூற சொன்னாலும் சொல்ல சொன்னாலும் அர்த்தம், குறை இல்லை.
ஆமா ஆமா, நான் இங்க வந்து வியாபாரம் பண்ண வந்திருக்கேன்.
சொல்லுங்க சொல்லுங்க.
என்ன வியாபாரம்னா மாம்பழ வியாபாரம். அது 1க்கு 2 இருக்குது.
நீ சரியான நேரத்துல சரியான வியாபாரம் பண்ற, எப்படின்னு கேளுமா.
ஆமா. எப்படி?
நீ விற்கிற மாம்பழம் கிரேப்பு காயா?
ஆ, அது மஞ்சையா இருக்குமே, மஞ்ச மஞ்சா அது என்ன மாம்பழம்?
மாப்பிள்ள மாப்பிள்ள நான் சொல்றேன் இருமா. உங்களுக்கெல்லாம் மாம்பழத்தை பத்தி தெரியாது.
மஞ்ச மஞ்சா இருக்குமே, மஞ்ச மாம்பழம். அது என்ன மாம்பழம்?
ஏ லூசு, மாம்பழம் கூட மஞ்சளாத்தான் இருக்கும், கருப்பா இருக்காது.
ஆ, இல்ல சிகப்பு கலர்ல வேற இருக்கு.
இங்க கேளு. இருமா, உன் மாம்பழம் மல்கோவா மாம்பழம் மாதிரி தெரியுது இல்லையா?
இல்ல கிளிமூக்கு மாம்பழம்.
அப்படியா? சரி பாடு.
அது நீங்க நினைக்கிறீங்க மாம்பழம் உண்டு, அது பெரிய இந்த உங்க பாமா பூசணிக்காய் காலைல அறுத்து வீட்டுல குழம்பு வை,
பூசணி பழம் முட்டாரியா? ஏ நீ 10 ரூபா கொடுக்கும்போது நான் நினைச்சேன்.
மாம்பழம் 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 புடிச்ச வந்த பழம், இது தேனாட்டம் இனிக்க பழம்.
காலையில சீரட்டு வாங்குறதுக்கு
வந்த பழம் இது தேனாட்டம் இனிக்கும் பழம்.
மாம்பழம் மாம்பழம் மாம்பழம். எத்தனைய பேருக்கிட்ட மாம்பழத்தை பார்த்தையா?
எத்தனை பேருக்கிட்ட மாம்பழத்தை பாத்தியா?
எத்தனைய பேருக்கிட்ட மாம்பழத்தை பார்த்தையா? எடுத்து பார்த்த பழங்களிலே எங்க சைஸ் பார்த்தையா?
நான் பார்த்தேன்.
கைக்கு அடக்கமா, நீ கடிச்சு பார்த்த வாட்டமா இருக்குது. அதுதான் ஊரையெல்லாம் இசு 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 இசுக்குது.
மாம்பழம்
மாம்பழம் மாம்பழம் மாம்பழம் எட்டியது 7 பைசா,
நீ எட்டியது 7 பைசா.
எட்டியது 7 பைசா, 8 பைசா. தொடட்டுமா இல்ல தொட்டுக்க சொல்லி விடட்டுமா? தொடட்டுமா இல்ல தொட்டுக்க சொல்லி விடட்டுமா?
நிறுத்துப்பா. இவன் மாம்பழம் வைக்க வந்தவன் தெரியலப்பா, வேற மாதிரி தெரியுது.
அப்புறம் என்னது
நீ ஒரு மாதிரி சுரண்டையில எனக்கு ஒரு மாதிரி ஆகுது.
சுரண்டல தொட்டு தண்டா. நான் மாம்பழத்தை அப்படி தொட்டு கையில கொடுத்தேன்னா அதுக்கு ஒரு ரேட்டு.
மாம்பழத்தை தொட்டு கையில ஒருத்தல குண்டிய போட்டு சுரண்டி விளங்காது.
நான் இங்க அது துணியில அப்படி தொடச்சு கொடுக்குறேன்.
நீங்க மாம்பழம் வியாபாரம்.
ஆமா.
நம்ம பழம் என்ன தெரியுமா?
என்ன பழம்?
புளியம்பழம்.
ஏ மாப்பிள மாப்பிள ஏரியா புளியம்பழம் சைஸ்ல இருக்கா?
உங்ககிட்ட இருந்தா
ஏங்க புளியம்பழத்திலே இந்த நீல பழம் பார்த்திருக்கீங்களா?
ஆமா.
நீங்க ரெட்டை கொட்டை பழமா பார்த்திருப்பீங்க.
சரி.
நம்மது 5 கொட்டை பழம்.
ஆத்தாடி.
ஏன்னா எடுத்து கொஞ்சம் வாயில வச்சுக்கோங்க, உதைக்கிங்க, நல்லா இருக்கும்.
இல்ல மாப்பிள்ள, உங்ககிட்ட இருந்தா
புளியம்பழம் புளி ஏன் பழம்.
ஆமா, உங்க பழம் உங்க
சொல்லுங்க.
பின்னாடி புளிய மரம் நிறைய இருக்கு.
பழத்தை
இல்லம்மா சொல்லுங்க நீங்க.
இப்ப சொல்லுங்க.
புளியம்பழம் புளி ஏம்பழம்.
அது புளி ஏன் பழம்னா என்ன அர்த்தம்?
ஏய்
என்கிட்ட இருக்கிறது என் பழம் தானே.
ஆமா ஆமா.
ஏன்ட்டு இருந்தா என் பழம், ஓன்ட்டு இருந்தா ஓம் பழம். அதான் உன் பழத்தை ஓரமாகி நான் என் பழத்தை அறப்ப சொல்லிக்கிறேன். ஒரு நிமிஷம் இருமா.
ஆமா.
புளியம்பழம் புளியம்பழம் இது கொட்டை எடுக்காத பழம், இந்த குமரிக்கு ஏத்த பழம்.
இது கொட்டை எடுக்காத பழம், இந்த கோமாரிக்கு ஏத்த பழம்.
எத்தனையோ பேருக்கிட்ட புளியம்பழம் பாத்தியா,
தனையோ பேருக்கிட்ட புளிய பழம் பாத்தியா?
என்னுடைய புளியம்பழம் குடிச்சு நீ கரையம்மா கரைச்சி தா ஊத்திக்கே, குழம்புல ஊத்திக்கே, ஊத்திக்கிட்டு நீயும் குடியம்மா குடியம்மா புளியம்பழம் புளியம்பழம். நம்ம பழம் புளியம்பழம். உங்க
உன் புளிய மரம் புளிக்கு எனக்கு வேண்டாம்,
என் பழம் பிடிக்கிறதுனால என் பழத்தை இன்னைக்கு உதக்கிட்டே ஆகணும். நீ
எனக்கு பிடிக்கல,
லைட்டா உப்பு வச்சு சாப்பிட்டு சரியா போக.
அது எனக்கு பிடிக்காது.
இன்னொரு விஷயம் செஞ்சுக்க, வெள்ளாட்டம் பால் இருக்குல்ல, லேசா பீச்சு விட்டு சாப்பிட்டு பாரு, தரமா இருக்கும்.
ஆமா ஆத்தாடி, நீங்க நிறைய சாப்பிட்டுருப்பீங்க போல. இல்ல சாப்பிட்டுருக்கேன்.
நாங்க சின்ன வயசுல நிறைய சாப்பிட்டுருக்கோம்யா.
சரி இருக்கட்டும். நம்ம வளத்தை சேர்ந்து போடுவோமா?
போடுவோமே,
போட்டுருவோமா? எப்படி போடுவோம் தெரியுமா?
நீ போட்டு நானும் போடுறேன்.
குலுக்கி வச்ச கொக்கோ கோலா போல சகல வேலை குட்டி வந்தாலே.
ஓடுற மாப்பிள்ள கவனமா இருக்கணும். அந்த பிள்ளை எப்பயுமே பின்னாலதான் காட்டுது, சேதமாய் போயிரு.
அந்த புள்ள அடிச்சா நமக்கு சொல்லி முடிஞ்சு போல. குலுக்கி வச்ச கொக்கோ கோலா போல சகல வேலை குட்டி வந்தாலே.
குலுக்கி வச்ச கொக்கோ கோலா போல.
மூடு ஏத்துறா, நம்ம என்ன பண்ண முடியும்?
மாப்பிள்ள மாப்பிள்ள மா
ஏன்னா நெல்லுப்பா, நீ ஏன்பா கத்திட்டு கிடக்க? பாடுவோம்பா. பாடுவாள் அந்த புள்ள பாடுவாப்பா.
ஒரு இடிச்சானா வயிறு தான் இடிக்குது. நான் அந்த ஆட்டுக்கு செய்ய போட மாட்டேன்.
ஏ இருமா இருமா இருமா, ஏறுங்கப்பா. மாப்பிள்ள அப்படி திரும்பி வாங்க.
ஏங்க அங்கிட்டு இருந்து பாடுவோம்.
இப்ப பண்ண மாதிரியே பண்ணுங்க. அங்கிட்டு இருந்து வாங்க. ஏன் இங்கிட்டு தாயா? இங்கிட்டு நீ போமா. மாப்பிள்ள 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 இப்ப செஞ்ச மாதிரியே செய்யணும்.
இப்ப செஞ்ச மாதிரி கொல்லையிலே மாங்கா மரம் கொத்து கொத்தா காய்ச்சி இருக்கு, கொள்ளக்காரன் தூங்கையிலே கைய வெட்டி மாம்பழத்தை அறியாம பறிச்சா காய் நிற்கும்.
இப்ப செஞ்ச மாதிரி. அறியாம பறிச்சா தான் இனிக்கும்.
மாப்பிள்ள சரியா இல்ல, சரியா இல்ல, சரியா இல்ல, சரியா பண்ணணுமையா?
இவன் நிறைய குத்து வாங்கியிருப்பான். மறுபடியும் மாத்திருவோமா? சரியா செய்யணுமா?
ஆ
வேணா நீங்க ஒரு தடவை செஞ்சு காமிக்கிறீங்களா?
இல்ல மாப்பிள்ள, அது தப்பா போயிடுறேன்.
அப்புறம் என்ன வச்சுக்கிறீங்க வேற?
நான் சொல்ற கலியா.
ஒரு பொம்பளை இடிச்சு ஆடுறதுக்கு எத்தனை பேர்த்த
நான்
ஏ இரியா,
கூப்பிட்டு இருக்காங்க பாரு.
மாமா
ஏ ஏ
மாலை கட்டு போனோம். இதுல ஆம்பளை தோத்து போயிட்டானா, ஆம்பளை தோத்து போயிட்டானா.
மாப்பிள்ள, ஐயா ஓடி கத்துறாரு.
மாமா சொல்லுங்க மாமா.
மாப்பிள்ள ஒரு விஷயம், நாடகம் நல்லா இருக்கு நல்லா இல்லைன்னு சொல்றது யாரு?
கிராம பொதுமக்கள் அவங்க சொல்லுவாங்க செஞ்சார செய்யல.
அப்ப காலையில சொல்லுவாங்க, இவர் நல்லா செஞ்சாரா செய்யலையாண்டு. ஒழுங்கா செய்யே
நான் செய்யறதை பார்த்துட்டு நான் என் பொண்டாட்டி வீட்டில் செருப்படுத்திட்டு என்ன அடிக்க யூடியூப்ல நீ பொழைச்சிக்கிட்டு போக.
மாப்பிள்ள. மாப்பிள்ள நான் சொல்றேன் கலியா.
ஏற்கனவே என் பொண்டாட்டிக்கு பெரிய பஞ்சாயத்து ஒன்று நடந்துக்கிட்டு இருக்கு. ஏண்டு? ஆமா,
டேய் நீ ஒருத்தன் சும்மா.
ஏய், அவர் என்னை பத்தி தெரிஞ்சுக்கிட்டு ஆடும் போதே என்னை தொடாம ஆடுமா தொடாத ஆடுமான்னு சொல்லிட்டே இருக்காரு.
அதைத்தாம்மா நானும் சொல்றேன்.
அதனாலதான் நான் ஒதுங்கி பேசாம நின்றுட்டு இருக்கேன்.
நான் உன்னைய தொடாமலே தனியா ஒதுங்கிடுறேன்.
ஆமா, என்னை சூடு கிளப்ப கூடாது.
தனித்தனியா நாளே ஓடு வேலையை முடிச்சிருவான்.
மாப்பிள்ள அது தப்பு மாப்பிள்ள.
ஆமா,
ரெண்டு பேர் ஒரு தடவை சேருங்க மாப்பிள்ள.
மாமா ஒரு தடவை சேரணும், அவ்வளவுதானே.
வந்ததுல இருந்து எனக்கு இதே ஆர்டர் போட்டுக்கிட்டு இருக்காரு. அப்புறம் நான் என்ன செய்வேன்னு தெரியாது.
அடி கம்மாக்கர ஓரத்திலே கண்ணாத்தா, என்ன கண்டுக்காம பொறி அடி சின்னாத்தா,
ஓடு கம்மாக்கர, அடி கம்மாக்கர ஓரத்திலே கண்ணாத்தா,
என்ன கண்டுக்காம பொறி அடி சின்னாத்தா, அடி சும்மா நின்னு பேசுனாத்தா என்னத்தா, நீ சும்மா நின்னு பேசுனாத்தா என்னத்தா, உன் வீட்டு சொத்தழிஞ்சு போகிடுமா கண்ணாத்தா, உன் வீட்டு சொத்தழிஞ்சு.
அடி கம்மாக்கர, அடிய கம்மாக்கர ஓரத்திலே கண்ணாத்தா, என கண்டு காம போரி அடி என்னாத்தா. போட் லைவ் போடுற போட். ஆ இந்த ஏ இந்த மாப்பிள்ள மாப்பிள்ள நேற்று இதை மட்டும் கேளுங்க.
நீ வேற படம் பார்க்கற, நான் ஒட்டி ஆடல.
நேற்று சதீஷ் அண்ணன் பாப்புன்னு கருவனூர் பாக்ஸ் அவுட்டு.
சரி சரி.
இதே மாதிரி குச்சிக்காம நெத்தி
ஆத்தாடி உள்ள போயிருக்கும் அது பாட்டுக்கு. நம்ம தனித்தனியா ரெண்டே ஊத்துல வேலையை முடிக்க முடியும். அதை சுத்தப்படும். ஆமா,
பயந்து போயிட்டேன், பயந்து போயிட்டேன். என் கூட சேர்ந்து ஆட மாட்டேன்.
பயந்து போயிட்டேன்னு சொல்லாத. நாலு பல்ட்டு இங்க பாரு, நாலு பல்ட்டு அடிச்சா உன் குண்டி தெரிச்சு போகும்.
தனித்தனியா ஓடாத, எனக்கு ஆட்டம் வராது. நான் எனக்கு ஆட்டம் வராது நீ இல்லாட்டினா. ஆமா, நீ ஒட்டி ஒட்டி ஆடினா தான் எனக்கு ஆட்டம் வரும்.
உன் கூட ஒட்டியானா என் குடும்பம் கட்டு போக முடியும்.
மாவாட்ட துணைக்கு ஒரு ஆள் வேணும்ல.
ஆமா, இங்க பாரு, தனித்தனியா ரெண்டே ஒரு போடுவான். எதை எதை எப்படி பேசணும் அப்படித்தான் பேசணும்.
போடியா போடியா நரக்குன்னு போடியா.
இங்கிட்டு வந்து ஒதுங்கிக்க. அடியான மலை ஒத்த கடை.
ஏன் மாப்பிள்ள கொளூர் மணியா உங்களுக்கு வாத்தியாரு?
எங்க வாத்தியார் அவர்தான் எல்லாம் மாத்திருவோமாப்ப.
சூப்பரியா.
அடி ரோட்டோர வீட்டுக்காரி,
அடி ரோட்டோர வீட்டுக்காரி,
அடி ரோசாப்பூ சேலைக்காரி,
ரோசாப்பூ சேலக்காரி,
நான் நிக்கட்டுமா நக்கட்டுமா, நான் நிக்கட்டுமா போகட்டுமா,
நான் கெட்டுமா போகட்டுமா,
அடி வளைஞ்சு நிக்கிற செல்ல குட்டி,
நீ வளர்ந்து நிக்கிற செல்லக்குட்டி,
அடி நானாங்கிற மூணா உன்னை நம்புவதெல்லாம் வீணா,
அடி காணாங்கிற மூணா உன நம்புவேனா வீணா.
ஏ நானாங்கிற மூணா உன்னை நம்புவதெல்லாம் வீணா.
அடி காணாங்கிற மோனா உன நம்புவேனா நானா? ஓடு
அட வட்ட பொட்டு வைக்காதீங்க மாமா, வாசலில நிக்காதடா. குருகுருன்னு பார்க்காத இடத்துல சரி கொடுத்துருவேன் கண்ணத்துல. அட நான் அங்க ரமோ நான் உன்னை நம்பி வந்தது வீணா. அட நான் அங்க ரமோ நான் உன்னை நம்பி என்னது வேணா. அட நான் அங்க அட அட நான் அங்க ஏ நான் அங்க ரமோ நான் உன்னை நம்பி வந்தது வீணா. ஏ நான் அங்க ரமோ நான் உன்னை நம்பி வந்தது வீணா.
ஓடுற
வண்ண வண்ண சீசாவிலே, வண்ண வண்ண சீசாவிலே நான் சேர்த்து வச்சேன் சிக்கினா போட், அது சேர்ந்துச்சோதான் சேரலையோ, அது சேர்ந்துச்சோதான் சேரலையோ. இந்த செவத்த புள்ளே நெத்தியிலே அட சின்ன சின்ன சீசாவிலே இன்னைக்கு சேர்த்து வச்சேன் சிக்கினா போட்டு, அது சேர்ந்துச்சோதான் சேரலையோ, சேர்ந்துச்சோதான் சேரலையோ. இந்த செவத்த புள்ளே நெத்தியிலே, அட செவத்த புள்ளே நெத்தியிலே.
இந்த சமத்த புள்ள நெத்தியில.
நான் தூக்குன மாதிரி உங்க தலைக்கு மேல தூக்க சொல்லுங்க.
சூப்பரா தூக்குமியா மாப்பிள்ள.
வெட்டிக்கார மேல தூக்குவான்.
அந்த பிள்ளை தினசரி சந்திக்கிறோம்ல,
அட வண்ண வண்ண சீசாவிலே, வண்ண வண்ண சீசாவிலே, வண்ண வண்ண சீசாவிலே நான் வாங்கி வச்ச ஜிகினா போட்டு. அட வண்ண வண்ண சீசாவிலே நான் வாங்கி வச்ச ஜிகினா போட்டு. சேர்ந்து சேரலையோ என் மாமா சவத்த பையன் நெத்தியில.
அது சேர்ந்து சோதான் சேரலையும் நம்ம சமத்த மச்சான் நெத்தியில. ஓடுற ஏ இருப்பா, ஏ நில்லுமா நில்லுமா, ஏ இருப்பா.
அவர் என்ன சொன்னாரு? தலைக்கு மேல காலை தூக்க சொன்னாரு, நான் தூக்கிட்டேன்.
எங்க தூக்க சொன்னாரு?
எங்க நான் முன்னாடி தான் தூக்குவேன்.
இங்க தூக்குமா? நீ அங்கே தூக்கணும்.
நீங்க என்ன பாப்பீங்கல்ல?
இங்க பாருமா, எப்படி உனக்கு வாசிக்கிறது?
இங்க பாரு, இங்க பாருங்க, என்னதான் இருந்தாலும் சரி, நீங்க வந்து வாசிக்கதே வந்திருக்கீங்க, காசு கொடுக்குறது அவங்க, அதனாலதான் அவங்களுக்கு தூக்கியிருக்காவில.
ஐயா அப்படி கிடையாது, நாங்க வாசிக்கிறோம்.
சரி இங்க வருமா, போனா போகுது, ப்ளீஸ் பெட்டிக்காருக்கு ஒரு தடவை தூக்கு.
எனக்கு தூக்க சொல்லலையா? பக்கமானத்துக்கு கண்டிப்பா தூக்கணும்.
தூக்கு மொத்தமா.
எப்படின்னு கேட்டமா
வண்ண வண்ண சீசாவிலே நானு வாங்கி வச்ச சீனா போட்டு, வண்ண வண்ண சீசாவிலே நானு வாங்கி வச்ச சீனா போட்டு.
போடுற. ஏன் சிரிக்கிற?
நல்லா கிரைண்டர் மாதிரி ஆட்டுறாப்பா. வீட்டுல அரிசி அரிசி ஊற வச்சிருந்தா கொண்டு வாங்கத்தா.
ஏமா எதுக்காக சிரிக்கிறம்மா? ஆமா
இங்க பாரு, இங்க பாரு, அவர்னாலும் பரவாயில்ல, மிருதங்காரு கண்ணை மூடுறாரு, வீட்டு நினைப்போர்தான்.
மரியாதை குறைவா இருக்குன்னு தான் நான் தூக்கம் மறந்தேன்.
அங்க போமா. இங்க பாரு, நான் சொல்றத கேளு.
தூக்க சொல்லிட்டீங்க.
அவரு ஒரு தடவை தான் தூக்க சொன்னாரு, நீ இத்தனை தூக்கல அவருக்கே இழுத்துரு சொல்ல. காலைல மாரியாத்தா கோயில வீதி வாங்கி போட்டு போங்க பெட்டிக்காரர். ஆமா வேணாம்.
அவர் தூக்க சொன்னாரு, அவரா தான் நிப்பாட்ட சொல்லணும்.
இங்க நம்ம ரெண்டு பேரும் இப்படியே தூக்கிக்கிட்டு இருந்தோம் வச்சுக்க, கீழே இருந்து கல்லை தூக்கிடுவாங்க.
இல்ல இல்ல
எதுக்கு?
அடுத்த ஆளுகளை நம்ம அழைக்கணும் என்ன, அதனால வேலையை நம்ம சரியா செய்யணும்.
ஆமா ஓட்டலாமே.
What is your name?
என் பேரா அகலமா?
ஆமாங்க. என்னம்மா?
அகலமா சொகலமாவா?
என் பேர் சுலகம்மா. அப்ப அகலமானா அப்புறம் நான் சுலகமா தான் சொல்ல முடியும்.
சொல்லுமா, வேற என்ன சொல்லணும்?
உண்மையான பேரை சொல்லுங்க.
உண்மையான பேர் சொல்லவா?
ஆமாங்க.
திலகஸ்ரீ.
என் பேர் வீரமணி.
அப்புறம் ரெண்டு பேர் பேரும் வீரா.
உங்களை லவ் பண்றேன்.
நானும் உங்களை லவ் பண்றேன்.
எப்படிப்பட்ட லவ் தெரியுமா?
எப்படி லவ்?
அப்படியே உன்னை நினைச்சு அப்படியே அந்த செவரலி தோட்டத்துல,
எப்படி இருக்கு? ஹலோ ஹலோ ஹலோ, என்னைய பார்த்து லவ் பண்ணா
செவ்வரளி தோட்டத்திலே உன்னை நினைச்சு தேடிக்கிட்டு பாடுதம்மா இந்த மனசு. அக்கம்ப செவ்வரளி தோட்டத்திலே உன்னை நினைச்சு
தேடிக்கிட்டு பாடுதையா இந்த வயசு,
அக்கம் பக்கம் யாரும் இல்லே, ஆளுங்க அரவம் இல்லே, சுத்து முத்தும் பார்க்கையிலே துடிப்பும் அடங்குதில்லே,
செவ்வரடி தோட்டத்துல ஒண்ணு நினைச்சேன்
தேடிக்கிட்டு பாடுதம்மா.
இந்த மனசு.
கொட்டுகிற அருவியிலே குளிக்கிற குருவிகளே, பட்டுடம்பு நனையிலே பசிக்குது மனசினிலே. கொட்டுகிற அருவியிலே குளிக்கிற குருவிகளே, பட்டுடம்பு நனையிலே நினைக்குது பனசினிலே. உன்னை விட யாரும் இல்லை, உத்தரவு தேவையில்லை.
என்னம்மா
என்னமோ சொல்ல நினைச்சேன், உன்னை தொட்டதும் சொல்ல மறந்தேன்.
என்ன என்ன எண்ணம் இருந்தோ எல்லாத்திலும் நீதானே.
செவ்வரளி தோட்டத்திலே
ஒன்ன நினைச்சேன்
தேடிக்கிட்டு பாடுதம்மா.
இந்த மனசு.
ஐலேசா ஓடிவா ஓடிவா ஐலே ஓடிவா ஓடிவா. அருகர ஓயாதம்மா, ஆசை அது தேயாதம்மா. ஆசைப்பட்டு நின்னாலம்மா வாசம் பெத்த பூவாட்டம், மனசுல திண்டாட்டம், மலருற செண்டாட்டம். அருகர ஓயாதம்மா, ஆசை அது தேயாதம்மா. ஒண்ணுக்கொண்ணு உறவு இருந்தா நெஞ்சுக்கு ஒரு சுகம் இருக்கும், நெஞ்சுக்குள்ள சுகம் இருந்தா சொர்க்கத்தில இடம் இருக்கும். ஒண்ணுக்கொண்ணு உறவு இருந்தா நெஞ்சுக்கு ஒரு சுகம் இருக்கும், நெஞ்சுக்குள்ள சுகம் இருந்தா சொர்க்கத்தில இடம் இருக்கும். உன்னை விட யாரும் இல்லை, உத்தரவு தேவையில்லை.
என்னையா
வெக்கம் அது உங்களுக்கு இல்லை, வெக்கம் மறந்தா பொம்பளை இல்லை.
செவ்வரளி தோட்டத்தில ஒன்ன நினைச்சு.
ஆசையா சொல்ல
துடிக்கிட்டு பாடுதம்மா இந்த மனசு. அக்கம் பக்கம் யாரும் இல்லை, ஆளுங்க அரவம் இல்லை, சுத்து முத்தும் பார்க்கையிலே துடிப்போம் அடங்குதில்லே.
செவ்வரளி தோட்டத்துல ஒன்னு நினைச்சேன்.
செவ்வரளி தோட்டத்திலே நினைச்சு தேடிக்கிட்டு பாடுதம்மா இந்த மனசு. உன்னுடைய காதலை எடுத்து ஓதுங்கள்.
உங்களை பார்த்த உடனே எனக்கு காதல் வந்துருச்சு.
எப்படிப்பட்ட காதல்மா போடுங்கம்மா.
நானும் போட்டவா மச்சானத்தை?
மாப்பிள்ள மாப்பிள்ள உங்களை பார்த்தனே காதல் வந்துருச்சான், சீல் வந்துருச்சோ?
ஆமா, காதல வந்துருச்சுல, சீலெல்லாம் ஒண்ணும் வரல, காதல் மனசுக்குள்ள இருந்து பொங்கி வருது.
ஆ ஆ
ஒரு பாரு என்னென்ன பேசுறாருன்னு. நானும் ஒரு காதலை போட்டவா?
காதல போடுறியா?
காதல் காதல்.
ஆ
கருத்த மச்சான் கருத்த மச்சான் கருத்த மச்சான், ஏன் மனசுக்குள்ள இருக்கிறியே கருத்த மச்சான். நினைப்பிருக்கா நினைப்பிருக்கா உனக்கு மச்சான், உன்னை வெகு நாளா விரும்புறேனே மனசு மச்சான். கருத்த மச்சான் கருத்த மச்சான் கருத்த மச்சான், என் மனசுக்குள்ள இருக்கிறியே கருத்த மச்சான். நினைப்பிருக்கா நினைப்பிருக்கா உனக்கு மச்சான், உன்னை வெகு நாளா விரும்புறேனே மனசு மச்சான். நீ கொடுத்த உதட்டு முத்தோ நித்தமும் என்ன இழுக்குதையா, நீ இல்லாத வாழ்க்கையே நீ இல்லையேன்னு முடிவு செஞ்சு. கருத்த மச்சான் கருத்த மச்சான் கருத்த மச்சான், என் மனசுக்குள்ள இருக்கிறே கருத்த மச்சான். நீ கொடுத்த ஒத்த ரூபா முந்தனையோர வச்சிருக்கேன் தந்தன,
தந்தன தானா தந்தானா போடு தந்தன தானா தந்தா
நீ இல்லாத வாழ்க்கையே இல்லையேன்னு முடிவு செஞ்சேன். தந்தன நானதந்தான தனதந்தன நானதந்தானா. நீ கொடுத்த ஒத்த ரூபா முந்தனையோர வச்சிருக்கேன், நீ இல்லாத வாழ்க்கையே நீ இல்லையேன்னு முடிவு செஞ்சேன். ஆசையுள்ள மாமா நம்ம சேர்ந்து வாழலாமா, ஆதரவ பேசி ஒரு வார்த்தை சொல்லு மாமா. ஆசையுள்ள மாமா நம்ம சேர்ந்து வாழலாமா, ஆதரவ பேசி ஒரு வார்த்தை சொல்லலாமா. ஆசையுள்ள மாமா நம்ம சேர்ந்து வாழலாமா. கருத்த மச்சான் கருத்த மச்சான்
கருத்த மச்சான் என் மனசுக்குள்ள இருக்கிறையே கருத்த மச்சான்.
நினைப்பிருக்கா நினைப்பிருக்கா உனக்கு மச்சான், உன்னை வெகு நாளா விரும்புறேனே மனசு மச்சான். வெள்ளி மூளை சீடிச்சு விடிய கோழி குவிருச்சு தந்தனா,
தந்தன தானா தந்தானா போடு தந்தன தானா தந்தா
அள்ளி முடிஞ்சு வச்ச மல்லிகை பூவு மலர்ந்துருச்சு தந்தன நானதந்தான்.
போடு தந்தன தானா தந்தானா.
வெள்ளி மூளை சீடிச்சு விடிய கோழி குவிருச்சு, அள்ளி முடிஞ்சு வச்ச மல்லிகை பூவு மலர்ந்துருச்சு. உம்மடியில் தாய யா ஒருத்திக்கு தாச, உன்னை விட்டா எனக்கு இங்க யாரு இருக்கா பேச. உம்மடியில் சாய யா ஒருத்திக்கு தாச, உன்னை விட்டா எனக்கு இங்க யாரு இருக்கா பேச. உம்மடியில் சாய யா ஒருத்திக்கு தாச.
கருத்த மச்சான் கருத்த மச்சான் கருத்த மச்சான் என் மனசுக்குள்ளே இருக்கிறியே கருத்த மச்சான்.
நினைப்பிருக்கா நினைப்பிருக்கா உனக்கு மச்சான், உன்னை வெகு நாளா விரும்புறேன் மனசு மச்சான். நீ கொடுத்த உதட்டு முத்தம் நித்தமும் என்ன இழுக்குதையா, நீ இல்லாத வாழ்க்கையனே இல்லையேன்னு முடிவு செஞ்சு.
வேணா.
கருத்த மச்சான், கருத்த மச்சான், கருத்த மச்சான், என் மனசுக்குள்ள இருக்கிறே கருத்த மச்சான். நினப்பிருக்கா நினப்பிருக்கா உனக்கு மச்சான், உன்னை வெகு நாளா விரும்புறேன் மனசு மச்சான். உன்னை வெகு நாளா விரும்புறேன் மனசு மச்சான். உன்னை வெகு நாளா விரும்புறேனே மனசு மச்சான்.
ரொம்ப திறக்காத, வேற மாதிரி ஆயிடும். தள்ளு. ஆமா, அது வாட்ட மனுஷ வாழ்க்கை எப்படி போனாலும் சரி, மனிதனுடைய வாழ்க்கை கஷ்டப்படுவது எதனாலங்க? யாரை நம்பினாலும் வாழ்க்கையில போயிடும், யாரை நம்பினாலும் வாழ்க்கையில போயிடும்.
பாடுறேன்.
நான் என்ன சொல்றேன்னா, மனுஷ வாழ்க்கை சீரழியாம எல்லாரும் சந்தோஷமா இருக்கும்.